பேராசிரியர் ராமு மணிவண்ணன், முன்னாள் தலைவர் மற்றும் பேராசிரியர், அரசியல் மற்றும் பொது நிர்வாகத்துறை, சென்னை பல்கலைக்கழகம் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
மதிப்புக்குரிய பொன் பாலா அண்ணன் அவர்களே, மிக உன்னதமான படைப்பினங்களை நமக்கு அளித்துள்ள செல்வம் அருளானந்தன் அவர்களே, மற்றும் இந்த நூல்களை மிகவும் சிறப்பாக மொழிபெயர்த்துள்ள அண்ணன் மணி வேலுப்பிள்ளை அவர்களை, இந்த வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்பதை கடந்து இந்த தளத்தில் இருப்பவர்கள் அனைவருமே எழுத்தாளர்கள், படைப்பாளிகள். ஒரு அரசியல் துறை சார்ந்த ஒருவருக்கு வந்து இங்கு பேசுவதற்கு என்ன இருக்கின்றது என்று நினைக்கும் பொழுது வந்து என்னை பொறுத்த மட்டில் இந்த புத்தகங்கள் அனைத்துமே ஒரு வரலாற்றை பதிப்பதாகத்தான் நான் நினைக்கின்றேன். ஈழ வரலாற்றையும் ஈழ மக்களின் பயணத்தையும் அவர் பேசுகின்ற சார்லி சா சார்லி சாப்ளின் அவர்களை பற்றியும் இங்கு சொல்லப்பட்டது. எவ்வாறு ஒரு சோகமான ஒரு துயரமான வாழ்க்கையை கூட நகைச்சுவையாக ஒரு படைக்க முடியும். அதேபோல் எதிர்நீச்சல் என்ற ஒரு படம் நிறைய பேருக்கு நினைவிருக்கலாம். ஒரு சோகமான ஒரு வாழ்க்கை சூழலிலிருந்து அதை நகைச்சுவையாக படைக்கப்பட்ட ஒரு படமாகும். அத் அத்தகைய ஒரு நிலைப்பாட்டிலிருந்து தான் செல்வம் அருளானந்தன் அவர்களுடைய ஒரு படைப்பினையும் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் நான் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஈழ மனித உரிமை போராட்டமாகட்டும் அல்லது ஈழ விடுதலை போராட்டமாகட்டும் இதன் சார்பாக நிறைய பணிகளை நாங்கள் அரசியல் பணிகளை செய்திருந்தோம். அதன் ஊடலாக நிறைய மக்களையும் பல தளங்களில் நான் சந்தித்திருக்கின்றேன். அது தமிழீழமாகட்டும் இலங்கையாகட்டும், நான் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். தமிழீழம் இலங்கை என்று சொல்லும் பொழுது கூட அதையும் கடந்து தமிழகமாகட்டும் மேற்கத்திய நாடுகளான ஐரோப்பிய நாடுகளிலும் கூட அவர் சொல்லுகின்ற எல்லா மனிதர்களையும் ஒரு த ஆட்டோ ஃபிக்ஷன் என்று சொல்லப்பட்ட ஒரு கருத்தாக்கத்திற்கு தன் வரலாற்றை சொல்லும் பொழுது கூட அவருடைய படைப்பின் ஊடலாக அவர் பேசுகின்ற வரலாற்றையும் அவர் சந்தித்த மனிதர்களையும் அவர் சொல்லுகின்ற வரலாற்றையும் அத்த அத்தனை பேரையும் நான் நிறைய நூறு மனிதர்களையாவது நான் சந்தித்திருக்கின்றேன். அது ஈழத்திலாகட்டும் அல்லது ஐரோப்பிய கண்டத்திலாகட்டும் அமெரிக்காவிலாகட்டும் கனடாவில் ஆகட்டும், அவர்களுடைய உரையாடல்கள் அனைத்துமே கூட இத்தகைய ஒரு நகைச்சுவையோடும் ஒரு ஆழமான ஒரு சோகத்தையும் நாளை என்ன ஒரு நாளை மறுநாளைக்கான ஒரு விடை தெரியாத ஒரு வாழ்க்கையும் பயணத்தையும் கூட நகைச்சுவையோடு கடந்து போகின்ற நூற்றுக்கணக்கான மக்களை நான் சந்தித்திருக்கின்றேன். ஆனால் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது கூட ஒரு நெகிழ்ச்சியான ஒரு உணர்வும், இந்த நிறைய பேர் வந்து ஒரு போராட்டம் முடிந்து விட்டது என்று சொல்வார்கள், ஒரு நீண்ட வரலாறு முடிவுக்கு வந்திருக்க, வரலாறு எப்பொழுதுமே முடிவுக்கு வருவதில்லை. வரலாறு எப்பொழுதுமே முடிவுக்கு வந்ததும் கிடையாது. உலக உலக வரலாற்று அவ்வாறு ஒரு அரசியல் முடிவுக்கு வந்துவிட்டால் ஒரு நாம் அனைவருமே இன்றைக்கு வந்து ஒரு வரலாற்று வரலாற்று புத்தகத்தை நாம் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எப்பொழுதே வரலாறு முடிந்து விட்டிருக்கும். அதனால் இதற்கான ஒரு இந்த புத்தகத்தைக்கான முக்கியமான கருத்தாக நான் பார்ப்பது என்னவென்றால், மக்களுக்கு நினைவூட்டுவது, அரசியல் நினைவு, கலாச்சார நினைவு, புதைக்கப்பட்ட நினைவுகள் அனைத்துமே நாம் என்றோ ஒரு நாள் இவை அனைத்தும் திரும்ப எழும். இதுதான் இந்த புத்தகத்தின் முக்கிய கருத்தாகவும் ஒரு ஆழ்ந்த ஒரு ஊடலாக நான் பார்ப்பது என்னவென்றால், வரலாறு திரும்பும். அதைத்தான் இவர்களைப் போன்ற எழுத்தாளர்கள் தான் நாங்கள் வந்து அரசியல் துறையிலிருந்து நாங்கள் பரி நிறைய கலாச்சார ரீதியான புத்தகங்களை நாங்கள் அரசியல் புத்தகங்களை விட நிறைய புத்தகங்கள் படிப்பது வந்து இலக்கிய புத்தகங்களைத்தான். மரியோ அவர்கள் எழுதிய one hundred years of solitude என்று சொல்லப்படுகின்ற ஸ்பானிஷ் ஆதிக்கத்தின் வரலாற்றை பற்றி அவற்றை பற்றி எழுதும்போது கூட திரும்ப மக்கள் எவ்வாறு போராடுகின்றார்கள், ஆப்பிரிக்காவில் எவ்வாறு நூறு இருநூறு ஆண்டுகள் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் எவ்வாறு மக்கள் அவர்களுடைய வரலாற்றை திரும்பி பார்க்கின்றார்கள். அதை பார்ப்பதற்கு அரசியல் புத்தகங்கள் எப்பொழுதுமே கிடைப்பது கிடையாது, தேவையும் கிடையாது. ஆனால் இலக்கிய புத்தகங்கள் மிகவும் அவசியம். இலக்கியம்தான் நம்முடைய வாழ்க்கையை திரும்பவும் நம்முடைய கடந்து நம்முடைய அதற்காகத்தான் ஒவ்வொரு நாட்டிலும் எல்லா கலாச்சாரங்களிலும் பேசப்படுவதும் போற்றப்படுவதும் இலக்கியவாதிகள். எத்தனை நாடுகளில் நாம் வந்து அந்த நாட்டின் பிரதம மந்திரியோ அல்லது அந்த நாட்டின் ஒரு மற்ற ஒரு தலைவர்களையோ அரசியல் தலைவர் நினைவு கூர்கின்றோம். ஆனால் உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் இருந்தும் அதனுடைய எழுத்தாளர்கள் தான் அந்த நாட்டிற்கு ஒரு வித்தாக மாறுகின்றார்கள். எவ்வாறு ரஷ்யாவில் ரஷ்ய புரட்சிக்காக சொல்லும் பொழுது கூட லியோ டால்ஸ்டாய் வந்து அவருடைய எழுத்துக்களையும் படித்து கூட கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கும் போராட்டத்திற்கும் வித்தாக இருந்ததுன்னு சொல்வார்கள். ஆதலால் அண்ணன் செல்வம் அருளானந்தன் அவருடைய எழுத்துக்களும் அதோடு மட்டுமல்லாமல் எதற்காக இந்த புத்தகம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது என்று அண்ணன் போல் பாலா அவர்கள் சொன்னது பொழுது கூட இதன் பின்புலமாக இருக்கின்ற ஒரு ஆழ்ந்த கலாச்சார ரீதியான பிணைப்புகளை நான் உணர்கின்றேன். உங்களுடைய எழுத்துக்களையும் இவ்வளவு ஒரு சிறப்பாக மொழிபெயர்த்தமைக்காக அண்ணன் மணி வேலுப்பிள்ளை அவர்களையும் இவர்கள் அனைவரையும் நான் வந்து நிறைய தளங்களில் சந்தித்திருக்கின்றேன், பழகியிருக்கின்றேன். அதோடு இவர்கள் பேசுகின்ற மனிதர்களோடு நீண்ட காலமாக நான் உறவிலும் இருக்கின்றோம், நட்பிலும் இருக்கின்றோம். இவை அனைத்துமே மற்றொரு தளத்திற்கும் வாழ்க்கைக்கும் ஒரு புதிய பயணத்திற்கும் வித்தாக அமையும் என்று நம்பி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பண்பாட்டு நினைவுகள் நீங்காமல் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய நிலையும் நீர்த்து போகாமல் இருக்கும் என்பதை மிக தெளிவாக சொன்ன பேராசிரியர் ராமு அவர்களுக்கு நன்றி.